திருச்சிற்றம்பலம். விளக்கு விளக்கு அப்படி என்பது வந்து இரண்டு வகை, அகம் புறம் சொல்லி இரண்டா இருக்கு. புறத்தை விளக்குற விளக்கு வந்து இல்லக விளக்கு, அது புறத்தை தான் விளக்கும். அந்த அது இருள்ல ஏகதேச விளக்கு. புற விளக்குன்னா இருள்ல ஏகதேசமாய் நம்ம ஏற்றுவது, மாலை நேரத்துல நம்ம ஏற்றுது. அதுல அக விளக்குன்னு ஒண்ணு இருக்கு, அதுல சொல்லக விளக்கு. அந்த இருள்ல ஏகதேச விளக்கை ஏத்தி வைத்த உடனே நம்மளுக்கு அகத்துக்குள்ள நம்மளுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த குடும்பத்துக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அதுதான் அகத்தை விளக்குவது. அது என்ன விளக்கு அப்படின்னா சொல்லக விளக்கு. அடுத்து பல்லக விளக்கு, புறத்தை விளக்குவது. பல்லக விளக்குனா புறத்தில் பல கண்களையும் விளக்கும். என்னது அப்படின்னா அது வந்து இரவு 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 முடிஞ்சு காலை நேரத்துல சூரிய ஒளி வர்றதுதான் பல்லக விளக்கு. சூரிய ஒளி பல கண்களையும் விளக்கும், எல்லாருக்கும் அந்த வெளிச்சம் கிடைக்கும். அது வியாபக விளக்கு. சூரிய விளக்கு தான் வியாபக விளக்கு. அதுலயும் அக விளக்கு ஒண்ணு இருக்கு. என்ன விளக்கு அப்படின்னா நல்லக விளக்கு. நல்லக விளக்கு தான் ஸ்ரீ பஞ்சாக்கரம். ஸ்ரீ பஞ்சாக்கரம் மட்டும்தான் அகத்தை தூய்மைப்படுத்தும், அறிவை தூய்மைப்படுத்தும். சரிங்களா? நல்ல ஒரு கல்வியை கொடுக்கும். அந்த கல்வி ஞானமான கல்வியை கொடுத்து அந்த கல்வியையும் சேர்த்து அஹ் கல்வி நல்ல உயிர் உயிரை வளர்க்குற கல்வி, என்ன கல்வி கற்றாலும் மேலும் மேலும் பல தேசங்கள் எல்லாம் நம்ம நல்லா உயர்வாக நம்மளை வைக்கும். அதுதான் அந்த அகத்தை தூய்மைப்படுத்துற நல்லக விளக்கு. அந்த நல்லக விளக்கு தான் ஸ்ரீ பஞ்சாக்கரம். அதுல திருவிசைப்பால ஒளிவளர் விளக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒளிவளர் விளக்கு அப்படிங்கிறது வந்து பொய்யா விளக்கு, சிவஞானம். கல்வியும் ஒளியையும் சேர்த்து விளக்கும். கல்வியும் விளக்கும், ஒளியையும் விளக்கும். அதை சேர்த்து விளக்குறது தான் சிவஞானம். சரிங்களா? அந்த ஞானம் நம்மளுக்கு ஒண்ணு வந்துருச்சுன்னா நம்ம நல்லா மேன்மை அடையலாம். அதனால இன்னைக்கு எல்லாரும் கார்த்திகை தீபத்துல விளக்கு ஏற்றி இல்லக விளக்கது இருள் கெடுப்பதுங்கிற அந்த பாடலை படித்து நாவுக்கரசரோட பெ பெருமையும் அருமையும் உணர்ந்து உய்வடைகிறதுக்கு உண்டான வழியை ஸ்ரீ பஞ்சாக்கரமான ஸ்ரீ பஞ்சாக்கர பதிகத்தை படித்து உய்வடைவோம்.